இயற்கை பிரசவம் சிசேரியன் என பெயர் மாற்றம் பெற்ற நவீன காலத்தில் பிறந்தவள் நான். பிறந்தவுடன் கையில் ஏந்தி கதிரவனை காட்டவில்லை. காரணம் யூவி ரேடியேஷனாம். இன்குபேட்டர் பெட்டியில் பாதுகாக்கப்பட்டேன். கைப்பிடித்து நடைபழகிய நாட்களை விட பிராம் வண்டியில் பயணித்த நாட்களே அதிகம். 2K kids, Gen Z என பல பெயர்களில் அழைக்கப்படும் எங்கள் தலைமுறையின் நவீனத்துடனான போராட்டம் பிறப்பிலிருந்தே துவங்குகிறது. நீ சாஃப்ட்வேர் என்ஜினியர், நீ சிவில் இன்ஜினியர், நீ டாக்டருக்கு படி, நீ வக்கீலுக்கு படி. வளரும் போதே எங்கள் தலையெழுத்து உறவினர்களால் நிர்ணயிக்கப்படுகிறது. கார்டனில் விளையாடாது கிண்டர் கார்டனில் வளர்ந்த பிள்ளைகள் நாங்கள். நிலாச்சோறு தெரியாது, யூடியூப் பார்த்து சோறு உண்ண தெரியும். காகிதத்தின் ஸ்பரிசத்தை கணினியின் புரட்சி ஆட்கொண்டது. இந்த நவீனத்தோட போராடுற நாங்க தாங்க 2K kids. கடிகாரம் அடிக்குதோ இல்லையோ பதறி எழுந்து தினம் தினம் கடிகார முட்களோடு நாங்களும் சேர்ந்தே ஓடுகிறோம். நாட்கள் மாதங்களானது, மாதங்கள் வருடங்களானது, போடும் உடைகள் மாறியது. கார்ட்டூனில் பார்த்து சிரித்த டிஜிட்டல் அசுரன் நாங்கள் வளர எங்களோடு வளர்ந்தான். போராட்டங்களும் எங்களோடு சேர்ந்தே வளர்ந்தன. கேட்பதெல்லாம் கேட்டவுடன் கிடைக்க வேண்டும், இந்த எண்ணமே எங்க தலைமுறையின் சிக்கல். எல்லாம் கிடைக்க பெற்றே நாங்களும் வளர்கிறோம். அசுர வளர்ச்சியில் நிலாவுக்கு செல்ல கூகுளை நாடினோம், எலன் மஸ்கை தேடினோம், பணக்கார பட்டியலில் அடுத்து நாம் ஆவோமா என ஏங்கினோம். கணினி வளர்ச்சியின் வேகம் தமிழ் சினிமா நாயகனைப் போல ஒரே இரவில் முன்னேற நினைக்கிறோம். சிலு சிலுவென இருக்கும் அலுவலக சுவர்களில் கைப்பதிக்க ஆசை, சன்னல் வழியாக கடலை பார்க்க ஆசை, கணினி சுமந்து கடல் கடக்க ஆசை. கடவுச்சீட்டை எடுத்து 5 வருடமானது, எதுவும் நடக்கல. நிதர்சனத்தில் எல்லாம் தாமதமானது. எங்கள் தலைமுறையின் சவால்கள் மிக அதிகம். இயந்திரத்தோடு போட்டியிட்டு வெல்ல வேண்டிய கட்டாயம். கல்வி, வேலைவாய்ப்பு என எல்லாவற்றிலும் போராட வேண்டியுள்ளது.
தொலைத்தது பாதி, தேடியது மீதி, ஈட்டியது மெய்யானது, குறுக்கு வழி பொய்யானது. நாங்கள் சவால் எனும் ஆற்றை கடக்க எங்கள் தன்னம்பிக்கையை துடுப்பாக்கி நிற்க தவறி விழுந்தாலும் மீண்டும் கரை தட்டி எழுந்து போராடுவோம். சோதனைகள் எல்லோருக்கும் தான். வேதனைகள் மறந்து சாதனை படைக்க இளைய தலைமுறையின் ஓட்டம் குறைவதில்லை. வீழ்ந்தாலும் எழுந்து விடலாம் என தன் நம்பிக்கை அதிகம். கடலில் மீன் பிடிப்பதும் முத்தெடுப்பதும் உன் திறமை. எதுவானாலும் சிற்பி நீ, செதுக்கும் சிலை பிழையாகும். இன்று விழித்து இனி துணிந்து தன்னம்பிக்கை தடயமாகும். நடைபழகு மீசை கவிஞன் போல் கவிதை பாடுவர் பலர் உன்னை. கவிஞர்கள், தலைவர்கள், சாதனையாளர்கள் சொன்ன இளைய தலைமுறை நாங்க தான். எதிர்வரும் சவால்களை எதிர்த்து போராட மறப்பதில்லை. போராடி கொண்டே இருப்போம், போராடி கொண்டே இருப்போம். நன்றி.